Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் ஆடி மாத பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அன்று ரொம்ப விசேஷமான நிறைய பூஜைகள் நம்ம செய்வோம். அந்த வகையில் கடன் அடைக்கிறதுக்கான பூஜைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நம்ம இந்த பௌர்ணமி தினத்தன்று செய்வோம். ஸோ அதே மாதிரி இந்த பதிவில் நம்ம இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஸோ அது எவ்வளோ கடனாக இருந்தாலும் சரி, கோடான கோடி கடனாக இருந்தாலும் பதினாறு நாட்களுக்குள்ளே அடைக்கிறதுக்கான வழிகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு பிறக்கும். ஸோ இந்த இரவு நீங்கள் தவற விடாதீங்க. இந்த ஆடி பௌர்ணமி இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய தலையை சுற்றி இந்த ஒரு பொருளை நீங்கள் தூக்கி எரிக்க போகிறீங்க. ஸோ அந்த பொருள் என்ன, வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்க்க போகிறோம். அந்த பொருட்களை நம்ம வந்து சிரமப்பட்டு போய் வெளியே வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாம், கடன் பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வரலாம், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் இந்த ஆடி மாத பௌர்ணமி என்று நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனையும் அதே மாதிரி வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கணும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு சேர்ந்து எதிர்மறை ஆற்றல் நீங்கி பண வரவு வரணும் அப்படின்றவங்க இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் பிரபஞ்சத்தில் நிறையவே நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். ஸோ இந்த தினத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது அப்படியே ரெட்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், பலன் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம நம்மளுடைய கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரத்துக்கோ, அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பண வரவு கொடுக்கணும், வற்றாத ஒரு செல்வ வளம் பெருகணும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். செய்முறை விளக்கத்தோடு இதை எப்படி செய்யணும், அதே மாதிரி இதை செய்து முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய கடன் பிரச்சனையில் இருக்கும் அப்படின்றவங்க க வாழ்க்கையில் கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும். அப்படி கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு வகையில் துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது கடனாக இருக்கலாம், நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், சண்டைகளாக இருக்கலாம், வீட்டில் பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து ஒன்று மாற்றி ஒன்று ஒரு பிரச்சனைகளில் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கணும் அப்படின்னா தானங்கள் செய்ய நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அதற்கூட இந்த மாதிரி ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும்பொழுது இன்னும் உங்களுக்கு விரைவாக பலன் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையான முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பொருள் தேவைப்படுது. அதில் ஒரு பொருளை நீங்கள் வந்து உங்களுடைய தலையை சுற்றி போட போகிறீங்க. அந்த பொருள் என்னென்னா கிராம்பு, க்ளோவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பொருள். இது மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள். மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கல்லுப்பு அதில் முதலிடம். ஸோ கல்லுப்பு நம்ம நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் கிராம்பு நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கிறதுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கறதுக்கும், வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் கொடுக்கறதுக்கும் இதை பயன்படுத்துவோம். அதே மாதிரி பண வரவு அதிகமாக இருக்கணும், வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம நிறைய பயன்படுத்துவோம். பர்ஸில், பணம் வைக்கும் இடத்துல, இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம இதை வைப்போம். ஸோ அந்த வகையில் இப்போ உங்ககிட்ட நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், அதே சமயம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகணும், கடன் அடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கிராம்பு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது, கடன் பிரச்சனை சீக்கிரமாக வெளியே வரணும், இதற்கு வந்து ஒரு வழி பிறக்கணும், இந்த கடன் அடைக்கிறதுக்கான வருமானங்கள் பணம் நமக்கு தேவை அப்படின்றதுக்காக தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதற்கு நமக்கு எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். பதினோரு எண்ணிக்கையில் ஒற்றை படையில் எடுத்துக்கோங்க. ஸோ பதினொன்று இல்லை அப்படின்னாலும் ஒற்றை படையில் உங்களால் எது முடியுமோ எடுத்துக்கோங்க. முடிஞ்சவங்க பதினோரு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதற்கு கூட ஒரு பச்சை கற்பூரம் சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரமும் நம்ம நார்மலாக பூங்கற்பூரம் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதுவும் வேறு வேறு. பச்சை கற்பூரம் பண வரவுக்கு நம்ம நிறைய சொல்லியிருக்கேன், பணம் வைக்கும் இடத்துலலாம் வைக்கிறதுக்கு நம்ம பச்சை கற்பூரம் பயன்படுத்துவோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும், நிறைய கடைகளுமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அப்படி பச்சை கற்பூரம் இல்லைன்றவங்க நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய பூங்கற்பூரம், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ கிராம்பு ரொம்ப முக்கியம். இந்த கிராம்பு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை உங்கள் தலையை சுற்றி ஒரு அகல்ல போட்டுக்கோங்க. இந்த தலையை சுற்றும் பொழுது மனதார உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு அதை சுற்றி இந்த அகல்ல போட்டுடுங்க. அகல் அப்படி இல்லைன்னா மண் பாத்திரங்கள், சின்ன பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சும்மா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி கடன் வந்து சீக்கிரமாக சரியாகணும், அந்த கடன் அடையணும் அப்படின்றவங்க நீங்கள் உள்ளங்கையில் உங்கள் இந்த பதினோரு கிராமையும் வைத்து மனதை ஒருமுகப்படுத்திக்கோங்க. உங்களுடைய கடன் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒருமுகப்படுத்தி செய்யும் பொழுது பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல்கள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றது தான் இந்த பௌர்ணமி. இந்த நேர்மறை ஆற்றல்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். ஸோ அதனால் நீங்கள் உங்களை மனசை ஒருமுகப்படுத்தி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மட்டும் கூட நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ உள்ளங்கையில் வச்சு வைத்திருக்கக்கூடிய இந்த கிராம்பு அப்படியே வச்சுக்கோங்க. சின்ன அகல் எடுத்துக்கோங்க, இல்லை மண் பாத்திரங்கள் எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பச்சை கற்பூரம் இல்லை நார்மல் ஏதாச்சும் கற்பூரம் இருந்தாலும் அதில் நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க, நெருப்பு மூட்டிடுங்க. அதை ஏற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த பதினோரு கிராம் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கையில் விற்று வேண்டியிருக்கீங்க பார்த்தீங்களா, என்ன we wish வேணுமோ என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு பதினோரு முறை உங்கள் தலையை சுற்றி அந்த நெருப்பில் போட்டுடுங்க. ஸோ இந்த நெருப்பு எரிஞ்சு முடிக்கிற வரைக்குமே, இந்த கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் அப்படியே உட்காந்து அதையே பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் அதை கேளுங்க. கடன் அடையணும் கடன் அடையணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. செய்து முடிச்சதுக்கப்புறமா இதை எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நறுமணம் வரும். இதில் ஒரு சின்ன மைல்டாக ஒரு புகை வரும். அதையும் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலைகளையும் காமிக்கலாம், எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் காமிக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே நீங்கிடும். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் ஹாலில் எந்த இடத்துல வந்து இதை ஏற்றுறீங்களோ அங்கேயே கூட இதை வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் காட்ட முடியும்னா அதை வந்து எடுத்துகிட்டு போய் காட்டுங்க. கை வந்து சுடாமல் பார்த்துக்கோங்க. வேறு ஒரு பிளேட்லேயோ இல்லை வந்து வேறு ஒரு பாத்திரத்துலேயோ அந்த பத்திரமா இதை அகல வச்சுட்டு எல்லா இடத்துலையும் காட்டுங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை செய்து முடித்ததுக்கு அப்புறமா இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செய்ய சொல்லியிருக்கேன். நிலா ஒளி படுற மாதிரி பிளேஸ் இருக்குது, ஜன்னல் கிட்டேயோ இல்லை வந்து உங்களுடைய வீட்டில் எங்கே நிலா ஒளி படுதோ அந்த இடத்துல செய்ய முடியும் வாய்ப்பு இருக்குன்றவங்க அந்த இடத்துல நீங்கள் குறிப்பாக செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நிலா ஒளி இருக்குது, வர முடியல, மேகமூட்டமாக இருக்குது அப்படின்றவங்க வீட்டில் நல்ல ஒரு பிளேஸாக பார்த்து அந்த இடத்துல நீங்கள் இதை செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக உங்களுடைய கடன் தீர ஆரம்பிக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி இந்த இரண்டு பொருட்களையும் எரியுங்க. ஸோ உங்களை பிடித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே காணாமல் போகும். இதை வந்து குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை தினங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்சவங்க தினம்தோறும் கூட செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ இன்று இரவு ஆடி பௌர்ணமி ஒன்பதுலேருந்து ப ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்குள்ளே இதை செய்து முடிச்சிருங்க. இப்போ வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே ரிமைண்ட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ பதினோரு முறை தலையை சுற்றி போடுறது இதெல்லாம் செய்யாமல் நான் வந்து சிம்பிளாகவும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கற்பூரம் அதற்கு கூட ஒரு மூன்றுலேருந்து இல்லை ஐந்து கிராம்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வேண்டிட்டு அதில் போட்டு எரிச்சிருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் செய்யலாம். முடியுன்ற பட்சத்தில் உங்களால் தலையை சுற்றி இதில் போட முடியுன்ற பட்சத்தில் அதை நீங்கள் செய்யலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட்டு கற்பூரம் கிராம்பு எரித்தாவே போதும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு அந்த இரண்டு பொருளையும் எரிச்சிருங்க. கட்டாயமாக அது நடக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி நம்ம இதை பற்றியும் பதிவுகள் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இரண்டு பொருளுக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள் தான். அதே மாதிரி பண வரவு இது தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு பொருள் தான் கிராம்பு. கடன் வந்து நம்ம கிட்டேருந்து போகணும், கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றவங்க இந்த ஒரு எளிய விஷயத்தை கட்டாயமாக இன்றைய தினம் மறக்காமல் செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை காணாமல் போகும். ஸோ இது எரிந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதில் வந்து அந்த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இதை நீங்கள் அப்படியே எடுத்து மண்பாங்கான இடத்துலையோ இல்லைன்னா வீட்டில் கிச்சன் சிங்க் இருக்குன்னா அங்கே போட்டுடுங்க. அதே மாதிரி இதை நான் வந்து நைட்டில் செய்கிறேன், அந்த டைமில் இதை போட முடியல, அதாவது வீட்டுக்கு வெளியே போட முடியல, இப்போ தொட்டிலாம் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்கன்னா அங்கே நீங்கள் போட்டுடலாம். ஸோ வீட்டுக்கு வெளியே போட முடியல அப்படின்றவங்க நாளைய தினம் காலை எந்திரிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் வெளியே மண்பாங்கான இடத்துல போட்டுடலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரத்து கூட நார்மல் கற்பூரமும் நீங்கள் சேர்த்து வைத்து எரிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ கற்பூரம் அப்படின்றது உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை நார்மல் கற்பூரம், இரண்டு கற்பூரமே இருக்குன்னா இரண்டு கற்பூரமும் சேர்த்து நீங்கள் எரிக்கலாம். ஆனால் கிராம்பு ரொம்ப முக்கியமானது. இந்த பதினோரு கிராம்பையும் நீங்கள் உங்கள் தலையை சுற்றி இதில் போட்டு எரிக்கும் பொழுது உங்களை பிடிச்சிருக்க அந்த நெகட்டிவிட்டி, தரித்திரம் இது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பதினாறு நாட்களுக்குள்ளேயே தீர ஆரம்பிக்கும். அதாவது இந்த பதினாறு நாட்களுக்குள்ளேயே, அதாவது அடுத்த அமாவாசை வருது பார்த்தீங்களா, அதற்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வழி பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ கடன் இருக்குது, அந்த கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் வாய்ப்புகள் பிறக்கும். ஸோ இதற்கூட நீங்கள் உங்களுடைய முயற்சிகளையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்க, அதில் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். ஒரு சில நாட்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு நல்ல மாற்றம் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நல்ல மாற்றம் வரும். சீக்கிரமாகவே நீங்கள் கடனை அடைச்சிருவீங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.